கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி தீர்த்தேஸ்மின் சந்நிதிங்குரு. எந்த பூஜைகளோ எந்த ஆன்மீக காரியங்களையோ செய்யும் பொழுது நாம் கங்காதேவியை நினைத்து கொண்டுதான் எல்லா விதமான சடங்குகளையும் தொடங்குகிறோம். இந்த வகையில் அந்த கங்கையானவள் எப்படி இந்த பூலோகத்திற்கு வந்து நமக்கெல்லாம் அருள் புரிகிறார் என்பதை மட்டும் நாம் கேட்டாலே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நல்ல கதியை அடைந்து விடுவார்கள் என்று ராமாயணத்திலே ஸ்ரீ ராமபிரானுக்கு விஸ்வாமித்திர மகரிஷி அனுகிரகம் செய்கிறார். இந்த வண்ணம் அந்த கங்கா அவதார கட்டம் என்று மூன்று அத்தியாயங்கள் பாலகாண்டத்திலே உள்ளது. அதில் முக்கியமாக அந்த கங்கையானவள் எந்த விதத்திலே மாண்ட அறுபதாயிரம் சகரபுத்திரர்களுக்கு நல்ல கதியை கொடுக்கிறார் என்பதை இந்த கீழ்கண்ட ஸ்லோகங்கள் விவரிக்கின்றன. இந்த ஸ்லோகங்களை மட்டும் நாம் கேட்டாலோ பிறருக்கு இந்த நாம் கேட்க வைத்தாலோ நம்முடைய முன்னோர்களும் அவருடைய முன்னோர்களும் நல்ல கதியை அடைந்து நமக்கு அனுகிரகம் செய்வார்கள். இந்த புனிதமான கங்காதேவியின் வரலாற்றினை நாம் இந்த மகாலய பட்சத்தில் கேட்பது மிக மிக நன்மையை பயக்கும். முதலிலே அந்த ஸ்லோகங்களையும் அதன் பின் அதற்குரிய சிறிய பொருட்களையும் மட்டும் சொல்லி இந்த எபிசோடை நிறைவு செய்கிறேன். ஓம். சகத்வா சாகரம் ராஜா கங்காயுனுகதா பிரவிவேசதலம் பூமோ யத்ர தே பஸ்மசாத் கிருதாः. பஸ்மன் யதா ப்ளுதோ ராமா கங்காயா சலிலேன வை சர்வலோகப்ரபு பிரம்மா ராஜானமிதம் அப்ரவீத். தாரிதாலரசார்தூலா திவம் யதா ஹி தேவவத் ஷஷ்டிபுத்திரசஹஸ்ராணி சகரஸ்ய மகாத்மனः. சாகரஸ்ய ஜலம் லோகே யாவத்ஸ்யாஸ்யதி பார்த்திவா சகரஸ்யாத்மஜா தாவத் ஸ்வர்கே ஸ்தாஸ்யந்தி தேவவத். இயம் ச துஹிதா ஜ்யேஷ்டா தவ கங்கா பவிஷ்யதி த்வத்கிருதேன ச நாம்நாதா லோகே ஸ்தாஸ்யதி விஸ்ருதா.
गङ्गा त्रिपतका राजन् दिव्या भागीरथीति च त्रीन् पदौ भावयन्तीति ततस्त्रिपतका स्मृता। पितामहानां सर्वेषां त्वमत्र मनुजाधिपा कुरुष्व सलिलं राजन् प्रतिज्ञाम् अभवर्धया। पूर्वकेण हि ते राजन् तेन अधियशसा तथा धर्मिणां प्रवरो प्रवरेणो प्रवरेणापि नैष प्राप्तो मनोरथः। तथैव अंशुमता ताता लोके प्रतिमतेजसा गङ्गां प्रार्थयता नेतुं प्रतिज्ञानापवर्धिता। राजर्षिणा गुणवता महर्षिसमतेजसा मत्तुल्यतपसा चैव क्षत्रधर्मे स्थितेन च। दिलीपेन महाभागा तव पित्रा यशस्विना पुनर्न सकिता नेतुं गङ्गां प्रार्थयता नगा। सा त्वया समतिक्रान्ता प्रतिज्ञा पुरुषर्षभ प्राप्तोऽसि परमं लोके यशः परमसंहतं। यच्च गङ्गावतारणं त्वया कृतं मरिन्दमा अनेन च भवान् प्राप्तो धर्मस्य आयतनं महत्। प्लावयस्व त्वमात्मानं नरोत्तमसदोचिते सलिले पुरुषव्याघ्र शुचिः पुण्यबलो भव। पितामहानां सर्वेषां कुरुष्व सलिलक्रियां स्वस्ति तेऽस्तु गमिष्यामि स्वं लोकं गम्यतां नृपा। इत्येवमुक्त्वा देवेशः सर्वलोकपितामहः यथागतं तथा गच्छत् देवलोकं महायशाः। भगीरथोऽपि राजर्षिः कृत्वा सलिलमुत्तमं यथाक्रमं यथा न्यायं सागराणां महायशाः। कृतोदकशुचिर्राजा स्वपुरं प्रविवेशः समृद्धार्थो नरश्रेष्ठा स्वराज्यं प्रशसासः। प्रमुमोच च लोकस्थं नृपम् आसाद्य राघव नष्टशोकसमृद्धार्थो बभूव विगतज्वरः। एष ते रामगङ्गाया विस्तरोऽपि हितो मया स्वस्ति प्राप्नुहि भद्रं ते सन्ध्याकालोऽधिवर्तते।
தன்யம் யசஸ்யமாயுஷ்யம் புத்ரியம் ஸ்வர்கவதீவ ச யः ஸ்ராவயதி விப்ரேஷு க்ஷத்ரியேஷ்விதிரேஷு ச. யः शृणोति च காகுஸ்த சர்வான் காமானவாப்னுயாத் சர்வே பாபா பிரணஷ்யந்தி ஆயுః கீர்த்திश्च வர்த்ததே. இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகீயே ஆதிகாவ்யே சதுர்விம்சதிசஹஸ்ரிகாயாம் சம்ஹிதாயாம் பாலகாண்டே சாகரோத்தரோ நாம சதுச்சத்வாரிம்சத் சர்க்கஹ. முன்னொரு காலத்திலே சகரன் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். விதிவசத்தால் அவருடைய அறுபதாயிரம் குமாரர்களும் கபில முனிவரால் சபிக்கப்பட்டு சாம்பலாகி போனார்கள். அறுபதாயிரம் அந்த சாம்பலாக்கப்பட்ட புத்திரர்களையும் கரை சேர்க்கும் பொருட்டு அந்த வம்சத்திலே, சகர வம்சத்திலே வந்த பகீரதன் என்ற மன்னன் முதலில் பிரம்மாவையும் மீண்டும் கங்காதேவியும் மீண்டும் பரமேஸ்வரனையும் தவம் செய்து கங்காதேவியை பூலோகத்திற்கு அழைத்து வந்தார். அந்த வண்ணம் பூலோகத்திலே பல இடங்களில் தடங்களையெல்லாம் தாண்டி பாதாள லோகத்திலே இருக்கக்கூடிய அந்த சகர புத்திரர்களை அறுபதாயிரம் பேர்கள், அந்த அறுபதாயிரம் பேர்களையும் இந்த கங்காதேவியானவாள் நீர் தன்னுடைய நீரினால் நினைத்த அந்த மாத்திரத்திலேயே அவர்களையெல்லாம் தன்னுடைய அந்த சாம்பல் சரீரத்தை விட்டு தேவர்களாக மாறி தேவலோகத்தை அடைந்தார்கள் என்று இந்த விற்த்தாந்தத்தை விஸ்வாமித்ர மகரிஷி ஸ்ரீ ராமபிரானுக்கு உபசே உபதேசிக்கிறார். இந்த கதையை நாம் இந்த மகாலய பட்சத்தில் விவரமாக தெரிந்து கொண்டாலோ அதை உணர்ந்து கொண்டாலோ கங்காதேவியின் அவதாரத்தை, கங்காதேவியானவள் பிரம்மலோகத்திலிருந்து எப்படி இந்த பூலோகத்திற்கு வந்தாள் என்பதையும், அவள் எந்த வண்ணம் இந்த வண்ணம் அந்த சகரபுத்திரர்களை பிரம்மலோகத்திற்கு, அதாவது சொர்க்கலோகத்திற்கு அனுப்பி வைத்தாள் என்பதையும் கூறுகின்ற அந்த வரலாற்றை நாம் கேட்டோமானால் எல் அந்த பலன் என்ன என்பதை விஸ்வாமித்திரரே விவரிக்கிறார். யஸ்ருணோதி ச காகுஸ்தா சர்வான் காமானவாப்னுயாத் சர்வே பாபா பிரணஷ்யந்தி ஆயுக்கீர்த்திஞ்ச வர்த்ததே. ஓம் காகுஸ்தா, சூரிய வம்சத்து சிரேஷ்டனே, எவன் பொருளை தரவல்லதும் ஆயுளை தரவல்லதும் புகழைத் தரவல்லதும் மக்கட்பேரை தரவல்லதும் சொர்க்கலோகத்தை தரவல்லதும் மங்களகரமும் கங்கையின் அவதாரமுமான இந்த வரலாற்றை எல்லோரிடத்திலும் கேட்கும்படி செய்கிறானோ, தானும் கேட்கிறானோ, அவனுடைய பித்ருக்கள் சந்தோஷமடைகிறார்கள், தேவதைகளும் சந்தோஷமடைகிறார்கள். எவன் சத்தையுடையவனாய் கேட்கிறானோ அவன் எல்லா மனோரதங்களையும் அடைவான். எல்லா பாவங்களும் நன்றாய் அழிந்து விடுகின்றன. ஆயுசும் விருத்தி அடைகிறது, கீர்த்தியும் அப்படியே விருத்தி அடைகிறது. நாம் எல்லோரும் இந்த எபிசோட்டில் கூறியுள்ள கங்காதேவியை பிரார்த்தித்து கொண்டு நமது முன்னோர்களை கங்காதேவியானவள் கரை தேற்ற வேண்டும் என்றும் பிரார்த்தித்து கொண்டு நமக்கும் நல்ல வண்ணம் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்றும் கங்காதேவியை பிரார்த்தித்து.